Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு வாட்டி சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த kara chutney செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த கார சட்னியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரில் 5 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இது மிதமான காரத்தில் இருக்குங்க. இப்போ தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளித்து கொதிக்க விடலாம் தக்காளிங்க. ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன சீரகம் இருந்தால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் போல் வதங்க விடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சிருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் வந்திருக்கு. இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை அரை டம்ளர் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துக்கங்க. சட்னி இன்னும் திக்காக இருக்குங்க. இப்போ மேலே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கொச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய kara chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் தக்காளி இருந்தால் போதுங்க. சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை இந்த சட்னி நீங்கள் செய்து கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த kara chutney நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.